Sir, civil வழக்குகள் அப்படின்னாலே பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இது வந்து நீண்ட நாள் நடக்கும், இருபது வருஷம் நடக்கும், இருபத்தஞ்சு வருஷம் நடக்கும். ஒரு சின்ன சிவில் வழக்கு நம்ம போயிட்டாலுமே, ஒரு நல பிரச்சனைக்கு போயிட்டாலுமே அது வந்து முடியவே முடியாது, நம்ம சாகிறதுக்கு அப்புறம் தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க மக்கள். ஸோ இந்த சிவில் வழக்குகளை வந்து எப்படி தொடுப்பது, தொடுத்தவுடன் அதை எப்படி முடிப்பது?
அதுங்க அடிதடி சண்டை அப்படின்னா நேரடியாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவர் மேஜிஸ்ட்ரேட் Court டுக்கு கொண்டு போய் பண்ணிடலாம். மற்றபடியான அனைத்து உரிமையியல் வழக்குகள், சிவில் அப்படின்னொன்னே நிறைய பேர், சில பேருக்கு சிவில்னா என்னென்னு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் போன இடத்துல இப்போ பஸ்ஸெல்லாம் Tamil இது தமிழாகி பல வருஷங்கள் ஆயிடுச்சு. அது மாதிரி சிவில்னாலே மக்களுக்கு தெரியும். இருந்தாலும் சொல்லுகிறோம், உரிமையியல் வழக்குகள். உரிமை என்னோட தன்னுடைய உரிமை பாதிக்கப்படுகின்ற பொழுது அதை அடிப்படையான நீதிமன்றம் என்பது மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம், அதாவது டிஸ்ட்ரிக்ட் முனிசிப் Court அப்படின்னு சொல்லப்படுகின்ற அதுதான் நீதிமன்றத்தினுடைய சிவில் வழக்குகளிலேயே குறைந்தபட்சமான நீதிமன்றம் என்பது அதுதான் விசாரணை நீதிமன்றம். அந்த விசாரணை நீதிமன்றத்தில் போய் தான் உங்களுடைய உரிமைகளை நிலைநாட்டணும். பொதுவாக உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்த ஜஸ்டிஸ் சம்பத் அவர்கள் வந்து ஒரு இரண்டாவது மேல்முறையீடு வழக்குகள் வந்த பொழுது அவர் எப்பயும் கேட்குற முதல் கேள்வி, யாராவது வழக்கு தொடுத்தவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா என்று சொல்வார். ஏனென்றால் பெரும்பாலான இரண்டாம் மேல்முறையீடு வழக்குக்கு வருகின்ற பொழுது வாரிசுதாரர்கள் தான் இருப்பார்களே ஒழிய உரிமையியல் வழக்கை தொடுத்தவர் பெரும்பாலும் இருக்க மாட்டார், அவர் இறந்து போயிருப்பார் என்று மக்களிடம் ஆ மக்களிடம் இந்த ஃபெட்டப் என்று சொல்லப்படுகின்ற இந்த கோபமும் வெறுப்பும் உயர்நீதிமன்றத்தில் இல்லை உச்சநீதிமன்றத்தில் இல்லை எந்த சிவில் வழக்காக இருந்தாலும் பல ஆண்டுகள் ஆகிறது.
சார், ஏன் அந்த டிலே இந்த ஏன் அந்த டிலே ஏற்படுது?
நீங்களே அறிமுகத்தில் சொன்னது போல் பல வருஷங்கள் ஆகுது, இருபது வருஷம் ஆகும், இருபத்தஞ்சி வருஷம் ஆகும் அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கு நிலைமை சற்று மாறி இருக்கிறது. ஆனால் என்கிட்ட கூட ஒரு இருபத்தி ரெண்டுக்கு ரெண்டாயிரத்தி ஆறு வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்குது. இருபத்தி எப்போ இப்போ தொண்ணூற்றி ஆறுலேருந்து இன்ன வரைக்கும் நிலுவையில் இருக்குது. பூந்தமல்லி நீதிமன்றத்தில் நடந்து கொண்டு தான் இருக்குது. தொண்ணூத்தாறு வழக்கு வந்து இருபத்தி ரெண்டுக்கு ரெண்டாயிரத்தி ஆறாக மாறி இன்றைய வரைக்கும் நடந்து கொண்டிருக்குது. ஆனால் தொண்ணூத்தாறு வழக்கு அது ஒரு வழக்கு தான். இப்போ ஆனால் பெரும்பாலான இப்போ இப்பொழுது இருக்கின்ற வழக்குகள் இப்பொழுது மாவட்ட அளவிலேயே தாலுகா நீதிமன்றங்கள் இப்போ சோழிங்கநல்லூரில் தொடங்கியிருக்காங்க, மாதவரத்தில் தொடங்கியிருக்காங்க, மேடவாக்கத்தில் தொடங்கியிருக்காங்க. எல்லாமே district cum municipal municipal court தான். சிவில் வழக்குகளை விரைந்து முடிக்கணுன்றதுக்காகத்தான். அப்போ வந்து எண்ணிக்கை குறைவாக இருந்தது, நீதிமன்றங்கள் எண்ணிக்கை, மக்கள் தொகை அதிகமாக இருந்தது, பிரச்சனைகளும் அதிகமாக இருந்தது. இப்பொழுது வேண்டிய அளவிற்குமான நீதிமன்றங்கள் இப்பொழுது நிறைய வந்திருக்கிறது. அதே போல் டார்கெட் என்று சொல்லப்படுகிறார்கள், ஒவ்வொரு மாதமும் ஒரு நீதிபதி இத்தனை வழக்குகளை முடித்து கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த விஷயமும் கொடுத்துருக்காங்க. இப்பொழுது நாற்பது வழக்குகளை ஒரு நீதிபதி முடிக்க வேண்டும் மாதத்தில் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்பொழுது மிக முக்கியமான காரணம், என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால், சிவில் வழக்குகளில் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று நீதிமன்றம் வந்து விரைந்து முடிவு எடுத்துட முடியாது, ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போ அதில் நிறைய நான் வழக்கறிஞர் மொழியை சொல்லிக்கொண்டே போனால் நிறைய விஷயங்கள் சொல்லணும். ஆனால் பொதுமக்களுக்கு சுருக்கமாக சொல்வது என்னவென்றால், ஒரு நேரத்தில் என்ன பண்ணுறேன்னா, இப்போ வழக்கு தொடுத்தவர்களை யார் அதை வழக்கை நீட்டிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் தொடர்ந்து ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஒரு மனுவை போடுறது, அந்த மனுவின் மேலே திருப்பி பதில் சொல்ல சொல்கிறது, அந்த மனுவின் மேலே திருப்பி இறுதி விசாரணை, விசாரணைக்கு முன்பாக நீதிமன்ற தீர்ப்பு, நீதிமன்ற தீர்ப்பு முடிஞ்சோடனே அதை விட்டுட்டு நான் எனக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்திற்கு மேல்முறையீடு போகிறது. அந்த மேல்முறையீடு போகிற வரைக்கும் இந்த கீழே நடக்கிற இந்த உரிமைகள் நீதிமன்ற வழக்கை நிறுத்தி வைங்க அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் ஸ்டே கொடுத்துடுறது. இது மாதிரியான பல்வேறு காரணங்கள். வழக்கறிஞர் ஒரு நாளைக்கு அதை ஏதோ இழுக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, நீட்டிக்கணும்னு நினைக்கிற வழக்கறிஞர் வந்து ஏதாவது ஒரு காரணம் சொல்லி எனக்கு உடம்பு சரியில்லை அப்படிம்பாரு, ஆ வாய்தா போடுவாங்க.
வாய்தா
இல்லை நீதிமன்றம் வந்து இப்போது அன்னைக்கு ஏதாவது ஒரு காரணம் ஜட்ஜி லீவாக போயிடுவார், இல்லாட்டி அதர் சைடு கவுன்சில் வர மாட்டாங்க, விசாரணைக்கு வர்ற அன்னைக்கு யார் நீதி சாட்சி சொல்ல வேண்டியவங்க அன்னைக்கு உடம்பு சரியில்லை வர முடியல அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது உச்சநீதிமன்றம் அதிகபட்சம் மூணு வாய்தாக்கு மேலே யாருக்கும் நீங்கள் வாய்தா கொடுக்கக்கூடாது, வழக்கை விரைந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லி. நான் தொண்ணூத்தாறு வழக்கு நிலுவை இருக்குன்னு சொன்னேன்.
சார், அந்த வாய்தாவோட கேப் எவ்வளோ எவ்வளோ கொடுக்குறாங்க?
இல்லை, ஜென்ரலாக பதினைந்து நாட்கள்.
ம்
ஆனால் முதல் முதல்ல நோட்டீஸ் அனுப்பி அவங்கள சர்வ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு மாத காலம் அவகாசம் கொடுக்குறாங்க. ஆனால் ஒன்று ஒரு தடவை விசாரணைக்கு வர ஆரம்பிச்சிருச்சுன்னா அதில் ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ளேயே போட்டுருவாங்க. அதனால் மிக விரைந்து முடிக்கணும்னா
இல்லை, ஒரு வாய்தா எடுக்கிறோம் அப்படின்னா அடுத்த வாய்தா எப்போ எடுக்கலாம்னு கேட்குறேன்.
அதாங்க, ஆரம்ப கட்டத்தில் இருக்கும்போது ஒரு மாதம் எடுக்கலாம்.
ஒரு மாதம்,
அதுக்கப்புறம் விசாரணைக்கு வர ஆரம்பிச்சிருச்சுன்னா ஒரு வாரம் பத்து நாள் தான், அதுக்கு மேலே கிடையாது, அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க.
ஒரு வாரம் பத்து நாள் தான். ம்
இப்போது அதனால தான் இப்போ விரைந்து வேகமாக வழக்குகள் நடைமுறைக்கு நடைமுறைக்கும் வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது வந்து உடனே வெளிநாட்டை காரணம் கட்டுவாங்க, வெளிநாட்டில் அந்த ஸ்பாட்லேயே அவங்க இது பண்ணி கொடுத்தலாம், இமெயிலில் அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்பொழுது தான் நம்ம இ ஃபைலிங் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்ற இணையதளம் வழியாக நீங்கள் வழக்குகளை தாக்கல் செய்யலாம். ஆனால் அதுலேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அங்கே இணையதள இணையதளம்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஈஸியாக நடக்குது, அதனால் விரைந்து நடக்குது. ஆனால் இங்கே நாங்களே இப்போ இணையதளத்தை ஏற்கனவே கொண்டு வந்தாங்க, இப்போ மூணாந்தேதி வரைக்கும் நிறுத்தி வச்சுருக்காங்க. வருகின்ற மூணாந்தேதியிலேருந்து மீண்டும் இணையதளத்தில் தான் நீங்கள் பயல் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. ஆனால் வேண்டிய அளவிற்குமான கட்டமைப்புகள் என்று சொல்லப்படுற அடிப்படை ஸ்ட்ரக்சர்ஸ் அது ரெடியாக இல்லை. அதனால் எல்லாருக்கும் பிரச்சனையாக இருக்குது. அது இனிமேல் இ ஃபைலிங்கும் வர்றதுனால விரைவாக வழக்கில் முடிவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அதனால் நீதிமன்றத்தினுடைய மீது இருக்கின்ற நம்பிக்கையை பொதுமக்கள் இழக்க வேண்டியதில்லை. விரைந்து உங்களுக்கு நல்ல தீர்ப்புகள் வரும், நியாயம் ஜெயிக்கும். நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை வையுங்கள். கண்டிப்பாக மூன்றாவது துணை இருக்கின்ற நீதிமன்றம் உங்களுக்கான நிவாரணங்களை கண்டிப்பாக தரும் என்று நம்பிக்கையோடு நிறைவு செய்கிறேன்.
நன்றி.